அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், திருக்குரானின் அடிப்படையிலான Hadheesகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம் மாஷா அல்லாஹ். இன்னைக்கு வந்து பத்ரு போர்ல நடைபெற்று கொண்டிருந்த ஒரு சம்பவத்தை பத்தி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பிரபல சஹாபி வந்து ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன கூறுறாங்கன்னா, ஒரு முறை பத்ரு போர்ல வந்து என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, எல்லாருமே அணிவகுப்பா போர்க்களத்துல வந்து நின்றுகிட்டு இருந்திருக்காங்க. ஒவ்வொரு படை நின்றுகிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வலது புறமும் இடது புறமும் ரெண்டு அன்சாரி சிறுவர்கள் வந்து நின்றுகிட்டு இருந்திருக்காங்க. பலம் மிக்க உறுதி வாய்ந்த மனிதருக்கு மத்தியில வந்து நான் இருந்தா நன்றாக இருந்திருக்குமே, என் பக்கத்துல இப்படி ரெண்டு சிறுவர்களா இருக்காங்களே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள தோன்றிக்கிட்டே இருந்துச்சாம். தேவையான நேரத்துல ஒரு பெரியவங்களா இருந்திருந்தா எனக்கு வந்து உதவி செஞ்சிருப்பாங்களே, ஆஹ் ஒரு நல்ல பலம் மிக்க ஒரு உறுதி மிக்க மனிதரா இருந்திருந்தா எனக்கு உதவி செஞ்சிருப்பாங்களே, இந்த ரெண்டு பக்கத்துல உள்ள ரெண்டு சிறுவர்களால எனக்கு என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து எனக்குள்ள தோன்றிக்கிட்டே இருந்துச்சு. இவ்வாறு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த நேரத்துல அந்த ரெண்டு சிறுவர்களோட ஒருவர் வந்து என்னுடைய கையை பிடிச்சுக்கிட்டு, சிறிய தந்தை அவர்களே, அபுஜஹலை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆம், எனக்கு தெரியும், ஏன் கேக்குறீங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்றத நான் அந்த சிறுவர்கிட்ட கேக்குறேன். அதற்கு அந்த சிறுவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஏசி பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் வந்து அறிஞ்சேன். என்னுடைய உயிர் வந்து யாருடைய கைவசம் இருக்குதோ அந்த பரிசுத்த நாயனோட அவனோட மீது சத்தியமா நான் சொல்றேன், நான் அந்த அபூஜஹலை பார்த்தா ஒண்ணு நான் இறக்கணும் அல்லது அவனை அவன் இறக்க வேண்டும் அப்படின்றத அந்த சிறுவர் சொல்லி அதுவரை வந்து அவனை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு கூறுறாங்களாம். அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்த எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அருகில் இருந்த ரெண்டாவது சிறுவரும் அதே மாதிரிதான் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அந்த நேரத்துல எதிர்பாராத விதமா அந்த மைதானத்துல அபூஜஹல் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறத வந்து நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்கள்ட்டயுமே சொல்றேன், நீ யாரை பற்றி நீங்க ரெண்டு பேருமே விசாரிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த அபூஜஹல் வந்து அவன் தான் அப்படின்னு அந்த கையை காமிச்சு, அபூஜஹல் போய்கிட்டு இருக்க அந்த இடத்துல கையை காமிச்சு, அதோ போய்கிட்டு இருக்கானே அவன் தான் அபூஜஹல் அப்படின்றத கூறுறாங்க இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இதனை கேட்ட அந்த ரெண்டு சிறுவர்களுமே என்ன பண்றாங்கன்னா, கைய கையில வாளை ஏந்தி கொண்டு ஒரே பாய்ச்சலா ஓடி சென்று அபூஜஹல் மீது வந்து வாளை வீச ஆரம்பிக்கிறாங்க. யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. போர்க்களத்துல அந்த ரெண்டு சிறுவர்களுமே என்ன பண்றாங்கன்னா, அபூஜஹல் மீது வாளை மாறி மாறி வீசுறாங்க. போரை வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான முறையில வந்து ரெண்டு சிறுவர்களுமே எதிர்கொண்டுகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அபூஜஹலோட வலிமையும் அந்த மாதிரி, இன்னொன்னு வந்து அவன் நம்மளோட Islam த்தின் மேல வச்சிருந்த குரோதமும் அந்த மாதிரி. ஆனா இந்த இரண்டு சிறுவர்களுமே ரொம்ப சின்ன பசங்களா இருந்தா கூட அல்லாஹ்வின் மீது அணி அதிகமான ஒரு நம்பிக்கையும் ரசூல்லா மீது அவங்க வச்சிருந்த ஒரு அன்பும் தான் அவங்கள வந்து இந்த சின்ன வயதிலேயே அபூஜஹலை வந்து எதிர்த்து நிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. அந்த அபூஜஹல் வந்து கீழே விழுகிற வரைக்கும் ரெண்டு பேருமே மாறி மாறி போட்டி போட்டு அவங்கள வந்து அந்த தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப அபூஜஹலை வந்து யாருமே கொல்லவே முடியாது, ஏன்னா அவன் வந்து ரொம்ப பலத்த பாதுகாப்பா இருக்கான் அப்படின்ற மக்கள் வந்து சொல்றதை கேட்க கேட்க இந்த சிறுவர்களுக்கு இந்த சிறுவர் ரெண்டு பேரும் மட்டும் என்ன பண்றாங்க, நான் அவனை வந்து கண்டிப்பா கொல்லுவேன் அப்படின்றத ஆஹ் அதுல ஒரு சிறுவர் வந்து எப்பவுமே அந்த எண்ணம் வந்து அவங்க மனசுல தோன்றிக்கிட்டே இருந்திருக்கான். சரியா? அந்த ரெண்டு சிறுவர்களுமே வாகனம் வந்து எதுவுமே கிடையாது அவங்க கிட்ட. இந்த ஒரு குதிரை படையில உள்ள ஒரு குதிரையோ இல்ல யானை படையில உள்ள ஒரு யானையோ அப்படிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப சின்னஞ்சிறுவர்கள் தானே. அப்ப அபூஜஹல் ஆனா என்ன பண்ணுவான், குதிரை மீது சவாரி செய்தவனாகத்தான் அந்த அணிவகுப்புல வந்து கலந்துகிட்டு இருந்திருக்கான். அப்ப அந்த அணிவகுப்பை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருந்திருக்கான். சரியா? அந்த பத்ரு போர்ல நடந்த அந்த அணிவகுப்பை வந்து ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருந்திருக்கான். அப்ப இந்த ஒரு சிறுவர் வந்து என்ன பண்றாரு, அந்த பாத்துக்கிட்டு இருந்த அந்த சமயத்துல ஓடி போய் அந்த குதிரை மீது இருந்த அந்த அபூஜஹலை வந்து நேரடியா தாக்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமமா இருந்திருக்கு அந்த சிறுவருக்கு. அப்ப அந்த ரெண்டு சிறுவர்கள்ல ரெண்டு பேருமே பே- இந்த ரெண்டு பேருமே பேசி என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீ போய் குதிரையை வந்து தரம குதிரையை வந்து தாக்கிரு, குதிரை வந்து கீழே விழுந்துடுச்சு அப்படின்னா அபூஜஹலை வந்து நான் வெட்டிடுறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி போயிருக்காங்க. அதே மாதிரி அஹ், ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, முதல்ல போய் குதிரையை போய் தாக்குறாரு. அடுத்தவர் என்ன பண்றாரு, அபூஜஹலோட காலை போய் வெட்டுறாரு. இதனால குதிரையோட சேர்ந்து அபூஜஹலும் என்ன பண்றான், கீழே விழுந்துடுறான். அவனால எழுந்திருக்கவே முடியல. அவ்விருவருமே சேர்ந்து என்ன பண்றாங்க, அபூஜஹல் வந்து எழுந்திருக்க முடியாத மாதிரி செய்து விட்டு அங்கிருந்து வந்துட்டாங்களாம். அவன் அவ்விடத்திலேயே வீழ்ந்து துடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அவன் என்ன பண்ணிருக்கான், ஏன்னா கால்லயும் அடிபட்டிருக்கு, பலத்த காயம் அவனுக்கு ஏற்பட்டிருக்கு. சரியா? அப்ப அந்த மாதிரி வலியில வீழ்ந்து துடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். இப்ப ரெண்டு பேருமே என்ன பண்ணிருக்காங்க, அவன் எழுந்து செல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து தாக்கிட்டு போயிருக்காங்க. அவனால அவனை வந்து ஆனா முழுமையா சாகவும் அடிக்கல. சரியா? அதற்கு பிறகு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கதான் வந்து அவனோட தலையை வெட்டி தனியா எடுத்துடுறாங்களாம். அப்ப அந்த ரெண்டு சிறுவர்கள்ல ஒருத்தர் சொல்றாரு, நான் அபூஜஹலோட கெண்டைக்காலை வெட்டின சமயத்துல அவனுக்கு அருகில நின்றுகிட்டு இருந்த அவரோட மகன் இக்ரிமா வந்து என்னோட புஜத்தை வந்து வாளால தாக்குனான். அதனால என்னுடைய கை வந்து வெட்டுப்பட்டு தோலோட மட்டும்தான் அது ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அவ்வளவு அந்த அந்த கை வந்து அவங்களுக்கு அப்படியே தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு. வெறும் அந்த ஒரு சதை பகுதி மட்டும்தான் அந்த தோலோட தொங்கிக்கிட்டு இருந்திருக்காமா.
தொங்கிக்கிட்டு இருந்த அந்த கைய என்னுடைய முதுகுக்கு பின்னால தூக்கி போட்டுக்கிட்டு மற்றொரு கையால அன்று பகல் முழுக்கதும் போய் என்ன பண்ணிருக்காங்க, போரிட்டு இருந்திருக்காங்க. Islam வந்து நம்மளுக்கு ரொம்ப எளிமையா கிடைச்சிருச்சுன்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். Allahuakbar. எவ்வளவுக்கு எவ்வளவு சஹாபாக்கள் ஒரு சின்ன வயதா இருந்தா கூட எவ்வளவுக்கு எவ்வளவு போரிட்டு அந்த Islam த்தை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். தொங்கிக்கிட்டு இருந்த அந்த கை வந்து ரொம்ப சிரமமா இருந்ததுனால அதை என் கால்ல வச்சு மிதிச்சு அது வேகமா இழுத்துக்கிட்டு வர்றாங்களாம். அதனால ஒட்டிக்கிட்டு இருந்த அந்த தோல், அந்த கை வந்து என்ன பண்ணுது, அறுந்து கீழேயே விழுந்துருச்சு. அதை அப்படியே அவங்க தூக்கி போட்டுட்டு என்ன பண்றாங்க, அடுத்து போய் அந்த போர்ல போய் திருப்பி கலந்துக்கிட்டு அவங்க அந்நாள் ஃபுல்லா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தீனுக்காகவும் அதன் வளர்ச்சிக்காகவும் அந்த சிறுவர்களும் அக்காலத்துல எவ்வளவு பெரிய துன்பங்களை வந்து ஏற்று சகிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, எவ்வளவு மகத்தான தியாகங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம வந்து உணர்ந்துக்கலாம். இன்னைக்கான உங்களுக்கு கேள்வி, இந்த அபூஜஹலை வெட்டிய ரெண்டு சிறுவர்கள் அவங்களோட பேரை வந்து இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. பதில் தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் நான் கமெண்ட்ல பின் பண்ணிருப்பேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே போல சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் திருக்குரான மற்றும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை Hadhees இன் ஆதாரப்படியான பார்க்கறதுக்கு இன்ஷா அல்லாஹ் அல் முக்மின் ஆன்லைன் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாமும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோல நீங்க கத்துக்கிட்ட இந்த விஷயத்த உங்களோட ஃபேமிலிக்கும் சொல்லிக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.